குட்டீஸ், இங்கே நடுவில் வந்து பால் இருக்குது. இப்போ மிஸ் வந்து Run walk சொல்லுவேன். ரன்னுன்னு சொல்லும்போது ஓடணும், வாக்குன்னு சொல்லும்போது நடக்கணும், பால் சொல்லும்போது பால் எடுக்கணும். ஓகேவா? ரெடி? walk நடங்க, சொல்லிகிட்டே நடங்க. walk, Run run ஓடுங்க. Run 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 run. Ball. இன்னும் ஒரு பால் இருக்கு. யாழினி பால் எடுக்கலீங்களா? வந்துருங்க, நீங்கள் வந்துருங்க. வெரி குட், நீங்களாம் பால் வச்சிருங்க. walk walk நடங்க. Walk walk walk. Run ஓடுங்க. Run. பால் பால். யார் பால் எடுக்கல? யோசனா பால் எடுக்கல. யோசனா வந்துருங்க. வெரி குட், நீங்களாம் பால் வைங்க. walk நடங்க. Walk walk walk. Run ஓடுங்க. Run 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 run. Ball. யார் யார் பால் வச்சிருக்கீங்க? பால் யார்கிட்ட? கதிரவன் பால் எடுக்கலையா? கதிரவன் வந்துருங்க. வெரி குட், நீங்களாம் பால் வச்சிருங்க. walk நடங்க. Walk walk walk. Run ஓடுங்க. Run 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 run. Ball. சித்துவுக்கு பால் இல்லை, சித்து வந்துருங்க. வெரி குட், நீங்களாம் பால் வச்சிருங்க. வெரி குட், பால் வைங்க. walk நடங்க. Walk walk walk. Run ஓடுங்க. Run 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 run. Ball. யாருக்கு பால் இல்லை? சம்யுக்தாவுக்கு பால் இல்லை. சம்ம வந்துருங்க. வெரி குட், நீங்கள் பால் வைங்க. walk நடங்க. Walk walk walk. Run ஓடுங்க. Run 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 run. இதெல்லாம் ஓடுங்க, பாலையே பார்த்துட்டு இருக்க கூடாது, ஓடுங்க, வேகமாக ஓடுங்க. Run run run. Ball. யார் பால் எடுத்தீங்க? சித்தார்த் பால் எடுத்தீங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு.